சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் திருவடிகளை வணங்கி இந்த இணையத்தில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கங்களையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் பொருள் அந்த பஞ்ச கோஷங்கள் என்பதை பற்றி மகரிஷி அவர்களின் கருத்துக்களை நாம் சிறிது நேரம் சிந்திக்க இருக்கின்றோம். நமக்கெல்லாம் தெரியும், மனம் ஒரு 5 நிலைகளில் இயங்குகிறது. அது அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற ஒரு 5 நிலைகளில் மனமானது இயங்குகிறது. அதை பற்றி தான் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக இந்த மனம் என்ற தத்துவத்தை மீண்டும் சற்றே நாம் நினைவு கூர்வோம். ஏன் என்று சொன்னால், இந்த மனதை பற்றி நாம் தொடர்ந்து சிந்தித்து வந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதை மீண்டும் மீண்டும் நாம் சிந்திக்கும் போது அதில் நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இந்த மனம் என்பதை பற்றி மீண்டும் நாம் சிறிது நேரம் பார்த்து தொடர்ந்து அந்த 5 கோஷங்கள் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்போ சுவாமி சொல்லுவாங்க, மனம் என்ற தத்துவம் அது என்னது? மனம் என்ற தத்துவம்னா அது இறைநிலையின் நிழல் போன்றதுதான் மனம் என்ற தத்துவம். அப்போ நம்ம ஒரு பகல் நேரம் நம்ம நடந்து செல்லும் போது நமது உடலுடைய நிழல் பூமியில் விழுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று சாமி என்ன சொன்னாங்க, இந்த மனம் என்ற தத்துவமானது அந்த இறைவனுடைய ஒரு நிழல் போன்ற ஒன்று. அப்போ இந்த மனம் என்பது ஒரு மறைப்பொருள். எது நமது புலன்களுக்கு எட்டாமல் இருக்கிறதோ அது மறைப்பொருள். அதை பொதுவா சொல்லும்போது அந்த இறைநிலை, அதிலிருந்து தோன்றிய உயிர், அதிலிருந்து உயிர் என்ற விண், அதிலிருந்து தோன்றிய காந்தம், அதிலிருந்து வரக்கூடிய மனம், இந்த 4 மறைப்பொருட்கள் இருக்குது. நமது புலன்களால் நாம் பார்க்க முடியவில்லை, காண முடியவில்லை. எனவே அவை மறைப்பொருட்கள். ஆக மனம் என்பதும் ஒரு மறைப்பொருள் தான். அது ஒரு மதிப்பிற்குரிய ஒரு மறைப்பொருளாக உள்ளது. அப்போ இந்த சித்தர்கள் வாழ்க்கையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை அந்த கூர்ந்த சிந்தனையால் ஆராய்ச்சி செய்து தெளிவு பெற்று உணரப்பெற்ற ஒரு விஷயம் எதுனா அதுதான் அந்த மறைப்பொருள் என்ற ஒரு மனம் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போ சாமிஜி மீண்டும் சொல்வாங்க, இந்த உலகத்தில் மனம் இல்லாத மனிதரே கிடையாது. இந்த உலகத்தில் மனம் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. எனினும் அந்த மனம் என்று சொல்லப்படும் அந்த மாநிதியை, அந்த அற்புதமான ஒரு நிதியை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அறிந்தவர்கள், அதை காட்டிக்கொள்பவர்களும் அதிகம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நாம் மனதை பற்றிய உண்மைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தால் அவங்க என்ன பண்ணணும், அதை எப்படி நாம் அறிந்து கொள்வது, அதை முறையாக எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்ற ஒரு குருவின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர நாம முயற்சி செய்தால் அது நமக்கு கைகூடி வராது. ஆக அந்த மறைபொருளாகிய அந்த மனதை பற்றி அறிய ஆர்வமுடையவர்கள் அந்த ஆன்மீக சாதனை ஆளராக இருக்கக்கூடிய ஒரு இறைநிலை உணர்ந்து தெளிந்த ஒரு குருவின் மூலம் அந்த அகத்தவ பயிற்சி என்ற ஒரு நிலையை அடைந்து அந்த அகத்தவ பயிற்சியின் மூலமாக மன அலைச்சூழலை குறைத்து நுண்ணிய அறிவோடும் விடாத முயற்சியோடும் நம்ம தொடர்ந்து செய்யும் போது அந்த மனம் என்ற மாபொருளை நாம் உணர முடியும் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். அப்ப மனதை உணர்ந்தால் அதற்கு மூலமான இறைநிலையும் நம்மால் உணர முடியும். அந்த உயிர் சக்தியினுடைய பரிணாமம் என்ன, எப்படி இந்த பிரபஞ்ச உற்பத்தி, அதனுடைய இயக்கங்கள், அதனுடைய விளைவுகள் என்று அனைத்தையும் முழுணர்வாக பெறக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றல் கிடைக்கும். எனவே அந்த இறைநிலை, அதிலிருந்து தோன்றிய விண் நிலை அல்லது உயிர்நிலை, காந்த நிலை என்ற மூன்று தத்துவங்களையும் நாம் தெளிவாக விளங்கி கொள்ள முடியும். அதன் காரணமாக நமது அன்றாட வாழ்க்கையில் நமக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெறும் என்று அற்புதமான ஒரு விளக்கத்தை maharishi கொடுக்கிறாங்க. எனவே மனம் என்ற அந்த மதிப்பிற்குரிய ஒரு மாபொருளை நாம் எவ்வாறு உணர முடியும் என்று ஒரு கேள்வி எழுப்பினால் அதை மனதை கொண்டுதான் நாம் உணர முடியும். அதற்கு வேறு வழியே கிடையாது. இப்போ மனதை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் மனதை கொண்டுதான் நாம் அறிய வேண்டும். இப்போ maharishi அடிக்கடி சொல்லுவாங்க, மனதை அடக்கு அடக்கு என்று சொன்னால் அது அடங்காது, ஆனால் அதை அறிய முற்பட்டால் அது நமக்கு வசப்படும் என்று maharishi ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிவோம். அப்போ எது மனமாக இருக்கிறது என்று சொன்னால் நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த கோடிக்கணக்கான உயிர் துகளிலிருந்து வரக்கூடிய அந்த ஜீவகாந்த அலைதான் மனமாக இருக்கின்றது. இந்த ஜீவகாந்த அலையானது புலன்கள் மூலமாக இந்த புற உலகத்தோடு தொடர்பு கொண்டு பெறுகின்ற அனுபவங்களை எல்லாம் கருமையத்தில் இருப்பாக வைத்துக் கொண்டு அவ்வப்போது எழுச்சி பெறுவதைத்தான் நாம் மனம் என்று சொல்கின்றோம். இதைத்தான் maharishi என்ன சொல்றாங்க, உயிரின் படர்க்கை நிலையே மனம், extended activity of life force என்பது அந்த உயிரின் படர்க்கை நிலை என்று அருட்தந்தையர்கள் விளக்குகிறார்கள். எனவே அந்த மனிதனுடைய வாழ்வினுடைய விளைநிலம் எது என்று சொன்னால் அது மனித மனம்தான். இந்த மனதை இதமாக நடத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவன் யார் என்றால் அவன் தான் மனிதன். அப்ப அந்த மனம் என்ற ஒன்றிலிருந்துதான் எண்ணம், சொல், செயல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில்கள், மூன்று தொழில்களிலும் பிறக்கின்றது. அப்போ அந்த எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று தொழில்களும் மனதில் பிறக்கிறது என்று சொன்னால் மனம் சிறப்பாக இருந்தால்தான் அதிலிருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் மூன்றும் சிறப்பாக இருக்கும். எப்படி நாம ஒரு விவசாயம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நிலத்தை நன்கு பண்படுத்தி பக்குவப்படுத்தி ஆழமாக உழுது அதில் நீர் பாய்ச்சி அதன் பின் நாம் விவசாயம் செய்தால் அந்த மகசூல் என்பது மிக செழிப்பாக இருக்கும். அதே போன்று மனதிலிருந்துதான் எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று தொழில்களும் பிறக்கின்றன. அப்ப மனதை நாம் என்ன செய்ய வேண்டும், அதை பண்படுத்தி பக்குவப்படுத்தி நம்ம பராமரித்து வரும்போது அதிலிருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் மூன்றும் சிறப்பாக அமையும். எனவே மனிதர்களாகிய நாம் அந்த உடல், உயிர், காந்தம், மனம் என்ற நான்கையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அப்ப அந்த உடல் என்பது என்ன என்று பார்க்கும்போது அது பஞ்சபூதங்களின் கூட்டு. பொதுவா ஆன்மீகத்துல சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது. இப்போ அண்டத்துல இந்த ஐந்து பூதங்கள் இருக்கின்றன. நமது உடலுக்குள்ளும் அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற ஐந்து பூதங்களின் கூட்டு இது உடலாக இருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்ததாக விண் என்ற உயிர், பல கோடிக்கணக்கான விண்கள் நமது தலை முதல் பாதம் வரை சுழன்று ஓடும்போது அதை தான் நம்ம என்ன சொல்றோம், உயிர் என்று சொல்றோம். அப்போ உயிர் என்பது அந்த அணுக்கள், அந்த பல கோடி அணுக்கள் ஒரு தனித்து ஒரு ஓட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு உடலில் சுழன்று ஓடும்போது அதை தான் நாம் உயிர் என்று சொல்கின்றோம். அப்ப அந்த உயிர் துகளிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த இறை துகள் அது உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறையோடு கலந்து அது காந்தமாக மாறும்போது அதை தான் நம்ம வந்து ஜீவகாந்தம். அப்ப உடல் என்றால் என்ன என்பதை பார்த்தோம், உயிர் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். அந்த உயிரிலிருந்து வரக்கூடிய ஒரு அலைதான் அந்த ஜீவகாந்த அலை என்பதையும் நாம் தெரிந்து கொள்கின்றோம். இப்ப மனதிற்கு வரும்போது எது மனமாக இருக்கிறது? அந்த ஜீவகாந்த அலைதான் அது மனமாகவும் இருக்கிறது. இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய இந்த 5 புலன்கள் வழியாக அது அழுத்தமாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக அந்த ஜீவகாந்த அலை கசிந்து கொண்டுதான் இருக்கிறது. இவை அனைத்தையும் உணரக்கூடிய ஒரு ஆறாவது அறிவாக இருக்கும்போது அதையே நாம் மனம் என்று சிறப்பாக சொல்கின்றோம். ஸோ அப்போ மனம் என்பது நமது ஜீவகாந்த அலைதான், நமது உயிரிலிருந்து வரக்கூடிய ஜீவகாந்த அலைதான் மனமாக இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்கின்றோம். அப்ப இந்த மனம் என்ன வேலை செய்கிறது? What are the actions of the mind? என்ன வேலை செய்கிறது என்று நாம் ஒரு கேள்வி எழுப்பினால், மனம் வந்து இரண்டு செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்ததாக உள்ளது. எண்ணம் சொல் செயலால் நாம் செய்யக்கூடிய அனைத்தையும் அது என்ன பண்ணுதுங்க, அது வந்து சுருக்கி வைக்குது, அது வந்து சுருக்கி வைத்துக் கொள்கிறது. பிறகு மீண்டும் எந்த மன அலைச்சூழலில் அது பதிவானதோ அல்லது அதை பற்றி நமது எண்ணங்கள் வரும், அதை பற்றி நாம் எண்ணும் போது அதை விரித்து காட்டும். எனவே மனம் என்பது அந்த இரண்டு வேலைகளை செய்யும். ஒன்று சுருக்கி இருப்பாக வைத்துவிடும், மற்றது மலர்த்தி அதை எண்ணங்களாக விரித்து காட்டும். அப்ப நமது அனுபவங்களை அந்த கருமையத்தில் அது பதிவு செய்து சுருக்கி வைக்கிறது. மீண்டும் அந்த கருமையத்திலிருந்து அதை வந்து நம்ம விரித்து நமக்கு எண்ணங்களாக மலர்த்தி காட்டிக்கொண்டே இருக்கிறது. இதை தான் நம்ம வந்து மனதினுடைய இரண்டு சிறப்பான செயல்கள். அதற்கு மேலாக இந்த மனம் என்பது ஒரு 8 தொடர் இயக்கம், அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துலாம். அப்ப உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் என்ற 8 இயக்கமும் சேர்ந்துதான் ஒரு ஜீவன். அதான் maharishi ஒரு கவியில சொல்லுவாங்க, கடல், நிலம், ஆகாயம் மூன்றிலும் வாழ் உயிர்களுக்கு கணக்கெடுத்த 8இல் ஒன்று இயங்கவில்லை என்றால் விடல் வேண்டும் ஜீவன் என்ற பெயரை அதற்கு வேறு பெயர் சடப்பொருள் என்று உரைத்திடுதல் நீதி அப்படின்னு வாங்க. அப்போ இந்த 8ம் சேர்ந்து இயங்கணும். உடல் இருக்கணும், உடலுக்குள்ளாக உயிர் இருக்கணும், உயிரிலிருந்து ஜீவகாந்த அலை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கணும், அது போதிய அழுத்தத்தோடு இருக்கணும். அந்த ஜீவகாந்தம் திணிவு பெற்ற இடமாகிய கருமையம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நம்முடைய மூளை நன்றாக செயல்பட வேண்டும். அதுக்கப்புறம் உள்ளம், நம்முடைய மனம், புலன்கள் என்ற ஒரு 8ம் சேர்ந்த ஒரு சிறப்பு இயக்கம் தான் அதை வந்து ஜீவ இனம் என்று சொல்றோம். ஸோ அந்த 8ல 1 இல்லைனாலும் நம்ம என்ன பண்றோம், அதை வந்து பேரே மாறிடும் அப்படின்னு maharishi சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த பதிவுகள் என்று சொல்லும்போது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். எந்த அலைச்சூழல்ல மனம் இயங்குதோ அந்த அலைச்சூழல்ல அனைத்தும் பதிவாகும். அப்ப மீண்டும் அதே அலைச்சூழலுக்கு வரும்போது அது விரித்து எண்ணங்களாக காட்டும். ஸோ இந்த பதிவுகளை தான் நம்ம என்ன பண்றோங்க, 3 பதிவுகளாக நம்ம தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அதாவது நமது பெற்றோர்கள் இன்னும் அவர்களுக்கு முன்பாக வாழ்ந்தவர்கள் அனைவரும் அவருடைய பதிவுகளை நாம் இந்த பிறவியின் போதே பெற்றுக்கொண்டோம். அது பிறவியில் வந்த பதிவுகள் நமக்கு என்ன சொல்றோம்? கருவமைப்பு பதிவுகள் அல்லது சஞ்சீத கர்மம் என்று சொல்றோம். அப்ப நாம பிறந்த பின்னாடி 3 வயது முதற்கொண்டு இன்று வரை நாம் செய்யக்கூடிய அல்லது செய்த பதிவுகள் அதை மேலடுக்கு பதிவுகள் அல்லது பிராரப்த கர்மம் என்று சொல்றோம். அப்போ இந்த சஞ்சீத பிராரப்தம் இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு ஒரு அறிவாட்சி தரமாக பெர்சனாலிட்டியாக அமைந்து விடுகிறது. அப்ப அந்த கருமைய பதிவுகள் என்று சொல்லக்கூடிய சஞ்சீதமும் மேலடுக்கு பதிவுகள் என்று சொல்லக்கூடிய பிராரப்தமும் இணைந்து ஒரு ஆன்மாவை இச்சையை தூண்டி புதிய வினைகளை செய்ய வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தான் நம்ம என்ன சொல்றோம்? ஆகாமிய கர்மம். மனிதனை ஆ என்றால் ஆன்மா, காமியம்னா இச்சை. இப்ப மனிதனுக்கு அந்த இச்சையை ஊட்டி எதிர்காலத்தில் செய்யக்கூடிய வினைகளை ஆகாமியம் என்று அந்த 3 விதமான பதிவுகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அப்போ அந்த மனம் என்பது அந்த உயிரில் அடங்கணும். ஏன்னா மனதுக்கு மூலம் வந்து உயிர். எனவே மனதை நம்ம அடக்கணும்னு நினைச்சா அது அடங்காது. அதை வந்து அதன் மூலமாகிய உயிரின் மீது வைத்து நம்ம தவம் செய்யும் போது அது நமக்கு வசப்படும். அதுதான் maharishi என்ன சொல்றாங்க, 5 புலன்களையும் அடக்கி, ஒரு கவியில கொடுத்திருக்காங்க, 5 புலன்களையும் அடக்கி புருவத்திடையே அறிவினது மூலத்தை ஆழ்ந்து நோக்கி அமர சிந்தை அடங்கிடும் சீவனே சிவனாகும் சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி என்று ஞான களஞ்சியத்துல ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த 5 புலன் உணர்வுகளை கடந்து மனமானது அதன் மூலமாகிய அறிவை அறிவதற்கு ஆழ்ந்து நோக்கி அமர வேண்டும். அப்படி அமரும் போது மனம் வந்து அடக்கம் பெறும். அப்ப சீவனே சிவனாகும். எது நமது உடலுக்குள் உயிராற்றலாய் இருக்கிறது அது இறையாற்றலை உயிராற்றலாய் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த உண்மை நிலை நமக்கு சித்திக்கும் அப்படின்னு, அதான் சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி என்று maharishi சொல்லியிருக்காங்க. சோ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா, மனம் வந்து ஒரு 10 படிநிலைகளில் இயங்கும். அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்தது. அதை கொஞ்சம் சற்றே சுருக்கமாக நினைவுபடுத்திக் கொள்வோம். பெரும்பாலான விஷயங்கள் நமக்கு தெரிந்தவை தான். இருந்த போதும் நம்ம அதை மீண்டும் மீண்டும் நாம கேட்கும்போது அது கருமையத்தில் ஆழ பதிந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கும். அப்போ அந்த 10 படிநிலைகள் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று சொல்லக்கூடிய இந்த 10ம் மனம் அறிவாக இயங்கக்கூடிய ஒரு 10 படிநிலைகள். இப்போ நம்ம உடல்ல வந்து பசி என்ற ஒன்று வருது, உடல்ல உள்ள உயிராற்றல் குறையுது. அப்ப பசி என்பது உணர்ச்சி. அப்ப அந்த பசி என்ற உணர்ச்சி வந்தோடனே நம்ம என்ன பண்றோம், அதை சரி செய்வதற்கு நம்ம உணவு தேவையாக இருக்கிறது. அப்ப தேவை என்பது உணவு. அப்போ அந்த தேவை என்பதற்கு ஒரு அழுத்தம் நம்ம கொடுத்த முன்னாடி அது ஒரு முயற்சி வருது, அதை அடைய வேண்டும் என்ற முயற்சி வருகிறது. அந்த முயற்சி வந்த பின்னாடி செயல் வருகிறது. நம்மளுடைய கை கால்கள் உறுப்புகளை கொண்டு அந்த அந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், அது மனதுக்கும் உடலுக்கும் ஒரு கோஆர்டினேஷன் ஏற்படுது. அதற்கேற்றவாறு செயல் நடைபெறுகிறது. அந்த செயலிலிருந்து ஒரு விளைவு ஏற்படுகிறது. அந்த விளைவு இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம். ஒரு விளைவு வருகின்றது அந்த செயலிலிருந்து. அந்த விளைவை நாம் அனுபவிக்கும் போது ஏற்படக்கூடிய அனுபோகம், அதை தான் நம்ம என்ன சொல்றோம், உயிராற்றல் செலவால் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், கன்வர்ஷன் ப்ராசஸ் என்று அதை நாம் நமது மனமானது அனுபவமாக பெறுகின்றது. அதுக்கப்புறம் அனுபவம், அனுபவம் வேறு, அனுபவம் வேறு. அனுபவம் என்றால் அந்த செயலை செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கிறதோ அது அனுபவம். அனுபவம் என்பது நமக்குள்ளாக பதிவாகி சில நாள் பொறுத்து நாம் அதை நினைத்து பார்க்கும்போது நான் இன்னது செய்தேன், எனக்கு இன்ன விலை வந்தது என்று நாம் எண்ணும் போது அதை நம்ம அனுபவம் என்று சொல்றோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம், பிறகு இதை பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிறோம். அதை என்ன செயல் செய்தோம், என்ன விலை வந்தது என்று ஆராய்கின்றோம். அதுலேருந்து நமக்கு ஒரு தெளிவு பிறக்கிறது. அப்போ அந்த கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விலை மூன்றையும் கணித்து கொண்டு நாம் செயலாற்றும் போது அதை தெளிவு என்று சொல்றோம். முதலில் வருவது ஆராய்ச்சி, அடுத்து ஏற்படுவது தெளிவு. அதற்கேற்றவாறு நாம் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், இந்த நபரோடு இந்த பொருளோடு இப்படிதான் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு அந்த நிலையில் வாழும்போது அதை முடிவு என்று சொல்றோம். இப்படி அந்த உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற ஏழும் பழக்கப்பதிவுகள், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற மூன்றும் விளக்கப்பதிவுகள் என்பதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அப்போ மனமும் அறிவும் என்பது பற்றி maharishi சொல்லும்போது அந்த உடலில் மின் உயிராக விரைந்தாற்றுங்கால் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, உடலில் உள்ள இன்ப துன்ப அனுபவங்கள், உற்ற அனுபவங்கள், சிந்தனை தெளிவு, உடல் உள்ளம் ஆற்றும் முறை, முடிவு இப்பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்கள் வழி விரிந்து ஆற்றி உடல் வரையில் நின்றாற்ற மனம் என்கின்றோம், ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று ஞான களஞ்சியத்துல ஒரு கவியில கொடுத்திருக்காங்க. அப்போ சாமி நமக்கு அடிக்கடி என்ன சொல்றாங்கன்னாக்க, மனிதனுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, மனிதன் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையில் திண்டாடக்கூடிய ஒரு சீவனாக இருக்கின்றான் என்று சாமி சொல்லுவாங்க. பழக்கத்தையும் மாற்றிக்கொள்ள முடியவில்லை, மாற்றி அமைத்துக் கொள்ள முடியவில்லை, விளக்கத்தையும் மறக்க இயலவில்லை. எனவே நாம் என்ன செய்கின்றோம், அந்த பழக்கத்தின் வழியே வாழ்ந்துட்டு இருக்கோம், விளக்கத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதன் வழியாக நாம் வாழ்வதற்கு இன்னும் முழுமையாக நாம் கற்றுக்கொள்ளவில்லை. அப்போ ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்க, மகான்கள் எப்படி தோன்றினார்கள், ஒரு இயேசுநாதர் எப்படி இந்த உலகுக்கு கிடைத்தார், ஒரு நபிகள் நாயகம், ஒரு ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், நமது அருட்தந்தை vethathiri maharishi, இப்படி மகான்கள் எப்படி இந்த உலகத்துக்கு கிடைத்தார்கள் என்று சொன்னால், எப்பொழுது ஒரு சாதாரண ஒரு மனிதனாக பிறந்த இவர்கள் அனைவரும் பழக்கத்திலிருந்து விடுபட்டு விளக்கத்தின் வழியே வாழ பழகி கொண்டார்களோ அப்பொழுது அவர்கள் மகான்கள் என்ற உயர்ந்த நிலைக்கு அவர்கள் சென்று விட்டார்கள். நாம அந்த இரண்டுக்கும் இடையில் திண்டாடி கொண்டிருக்கும் ஒரு சீவனாக இருப்பதால் இன்னும் நம்ம அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியவில்லை என்று maharishi சொல்றாங்க. இப்போ அந்த மனம் இயங்கக்கூடிய ஒரு 5 நிலைகள் நம்ம ஆரம்பத்தில் பார்த்தது போன்று அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற 5 நிலைகளில் மனம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கோஷம் என்றால் உரை என்று பொருள்படும். அப்போ இந்த 5 உரைகளுக்கு மத்தியில் தான் நமது மனமானது மையம் கொண்டு செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் நமக்கு பதிவுகள் ஏற்படுகின்றன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த 5 கோஷங்களில் முதலாவது என்ன என்றால் அன்னமய கோஷம். அன்னமய கோஷத்துல என்ன நடக்குது? இந்த மனமானது உடலில் ஏற்படக்கூடிய உணர்ச்சிகள் காரணமாக ஒரு குறுகிய எல்லை கட்டிய நிலையில் கட்டுண்டு அந்த கர்மேந்திரியங்கள் இன்னும் ஞானேந்திரியங்கள் மூலமாக இந்த உலக பொருட்களோடு தொடர்பு கொண்டு செயலாற்றி கொண்டு இன்ப துன்ப என்ற உணர்ச்சிகளை அனுபவிக்கும் போது அதை நாம் அன்னமய கோஷம் அப்படின்னு மனதை சொல்றோம். அப்ப அன்னமய கோஷத்துல என்ன நடக்குது என்றால், இந்த உடல் தேவைகளை மனமானது உணர்ந்து கொள்கிறது. இந்த உடலுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து கொண்டு அந்த தேவைகளை மாத்திரம் முடிக்கக்கூடிய அளவில் மனம் இயங்கும் போது அதை நாம் அன்னமய கோஷம் என்று சொல்கின்றோம். அந்த நிலையில் மனமானது புறமனமாக இருந்து கொண்டு உடல் கருவிகளில் அழுத்த பதிவுகளை ஏற்படுத்திவிடும். அதான் அன்னமய கோஷம். இரண்டாவதாக மனோமய கோஷம். இப்ப மனோமய கோஷம் என்றால் என்ன? இந்த மனமானது உடல் தொடர்பு காரணமாக உணர்ச்சி வயப்பட்டு இன்பம் துன்பம் அனுபவ அனுபவங்களால் நிலை திரிந்து அது 6 குண வயப்படுகிறது. அதாவது பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்தாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய அருகுண வயப்பட்டு படர்க்கை நிலை எய்தி தன்னுடைய தகைமை மறந்து செயல் புரியும் போது அதை நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால் அதை தான் நம்ம மனோமய கோஷம் அப்படின்றோம். அப்ப மனோமய கோஷத்துல மனம் அந்த அருகுண வயப்பட்டு ஏற்கனவே என்ன பதிவாயிருக்குதோ அதை மீண்டும் மீண்டும் விரித்து காட்டும். ஸோ இங்க மனம் நடுமனமாகி அந்த பதிவுகள் மூளையில் பதிவாகும். ஸோ இதனால் விளைந்த அந்த புலன் இயக்க பதிவுகளை நாம் நினைவு அலைகளாக நமது நடுமனமானது பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும். இதனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு செயலை செய்வதில் அந்த மனம் இயங்கிக் கொண்டே இருக்கும். இதை தான் நாம் மனோமய கோஷம் அப்படின்னு இந்த இரண்டாவதாக சொல்றோம். மூன்றாவதாக என்ன நிலை என்றால் பிராணமய கோஷம். அப்ப இந்த பிராணமய கோஷத்துல என்ன ஆகுது? இந்த மனமானது படர்க்கை நிலை ஒளிந்து, அதாவது வெளியில் சென்று செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறி அதன் மூலமாகிய உயிர் ஆற்றலில் ஒடுங்கி உயிராகவே தன்னை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நுண்மான் நுழைப்புலன் நிலை ஏற்படும் என்று சொன்னால் அதைத்தான் பிராணமய கோஷம் என்று சொல்லுவோம். அப்போ இந்த மனமானது புலன்கள் மூலம் விரிந்து ஆற்றும் அந்த வெளிப்புற செயல்களை நிறுத்தி தனக்குள்ளே தன்னுடைய உணர்வு ஆற்றலை நிலை பெறச் செய்யும் போது அதை தான் நாம் பிராணமய கோஷம். ஸோ இதை இன்னொரு வகையில மாதிரி சொல்லும்போது அதுதான் இன்னர் டிராவல், அகம் நோக்கிய ஒரு பயணம். புறத்தே சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனமானது அகம் நோக்கி திரும்பும் போது அதை தான் நம்ம என்ன சொல்றோம், பிராணமய கோஷம் என்பதாக நாம் சொல்கின்றோம். அதற்கு மேலாக விஞ்ஞானமய கோஷம். அப்ப இந்த உடலுக்கும் இந்த உயிருக்கும் உள்ள ஒரு தொடர் இயக்க ஒழுங்கமைப்பை நாம் உணர்ந்து கொண்டு அந்த உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பையும் அதற்கும் மேலாக இந்த பேரியக்க மண்டலம் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச இயக்கங்களுக்கு எல்லாம் உள்ள தொடர்பையும் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பரம அணு முதற்கொண்டு அந்த கோள்கள், நட்சத்திரங்கள் ஆகியவற்றை உணர்ந்து அவை எவ்வாறு செயலாற்றுகின்றன, எவ்வாறு இயங்குகின்றன, அங்கு என்ன ஒரு தெய்வீக ஒழுங்கமைப்பு இருக்கிறது என்பதெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விரிந்த மனநிலையில் இருக்கும்போது அந்த மனநிலையைத்தான் நாம் விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்றோம். அப்ப எது அங்கு பிரபஞ்ச ஆற்றலாக இருக்கிறதோ அதே பிரபஞ்ச ஆற்றல் தான் நமது உடலுக்குள்ளாகவும் இருக்கிறது. பிரபஞ்சத்தில் நிகழக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் நமது உடலுக்குள்ளாகவும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை மனம் அடையும் போது அந்த ஆன்மாவுடைய இருப்பு இயக்க உண்மைகளை உணர்ந்து கொண்டு அது ஒடுங்கி தனக்கு இயக்க களமாக அமைந்த அந்த பேரியக்க மண்டலத்தினுடைய தோற்றம், அதனுடைய விளைவுகள், அதனுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் உணரும் போது அதைத்தான் நாம் விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்லினோம். அப்ப மனம் என்பது அந்த பேரியக்க மண்டலம் அளவுக்கு விரிந்து நின்று செயலாற்றும் போது அதை நம்ம என்ன சொல்றோங்க, விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்றோம். அதான் நம்ம துரியாதீதத்துல நம்ம பார்க்கக்கூடிய அந்த பேரியக்க மண்டலம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி களத்தில் மனம் வைத்து தவம் செய்யும் போது மனம் பிரபஞ்சம் அளவுக்கு விரிவடைகிறது. பல கோடான கோடி நட்சத்திரங்களை உள்ளடக்கி அந்த பிரபஞ்சமாக மனம் விரிவடைந்து செயலாற்றும் போது அதை நாம் விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்லுவோம். அதற்கு மேலாக ஆனந்தமய கோஷம். அப்ப இந்த இயக்கங்களுக்கெல்லாம் அதாவது அந்த பொருள்நிலை, உயிர்நிலை இவற்றுக்கெல்லாம் மூலம் எது என்றால் அந்த ஆகாசம் என்ற விண்தான் மூலமாக இருக்கிறது. அந்த ஆகாசம் என்ற விண்ணும் அதற்கு மூலமாக இருக்கக்கூடிய சுத்தவெளியில் இருந்துதான் தோன்றியது என்று சொல்லக்கூடிய அந்த உண்மை நிலையை, தெய்வ நிலையை நாம் அந்த தவத்தின் மூலமாக உணர்ந்து தெளிந்தால் அது அந்த அடிமனமாக இருந்து வித்தில் தரப்பதிவாக மாறிவிடும். எனவே மனம் தனது இயக்கங்களை எல்லாம் ஒழித்து அந்த நிறைவேற்று நிலை என்ற ஒரு நிலையை அடைந்து அந்த மெய்ப்பொருள் உணர்வு பெறும்போது அது ஆனந்தமய கோஷமாக நிறைவு பெறுகிறது. சோ அப்போ வந்து மனம் என்னவா மாறிடுது? மனம் இறைநிலையாகவே மாறி விடுகிறது. அதான் நம்ம துரியாதீத தவம். அப்ப துரியாதீதத்துல நம்ம பேரியக்க மண்டலத்தையும் தாண்டி அப்பால் சென்று சுத்த வெளியோடு கலந்து தவம் ஏற்றும் போது மனம் சுத்த வெளியாகவே மாறி நிற்கின்றது அப்படின்னு சொல்லணும். அதான் மாதிரி சொல்லலாம், இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் போது அமைதியிலே வெளிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உடலில் உயிர் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். அப்ப அந்த துரியாதீத தவத்துல நம்ம என்ன பண்றோம்? இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு நம்ம என்ன பண்றோம்? அந்த ஒரு அமைதியில் இறைநிலையே தானாக உணர்வதாகும். எது சுத்தவெளியாக இருக்கோ அதுவேதான் நானுமாக இருக்கிறேன் என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை நாம் அடையும் போது அதைத்தான் என்ன சொல்றாங்க, ஆனந்தமய கோஷம். இப்படி இந்த ஐந்தும் மனதின் எல்லைகள் அப்படின்னு சொல்றோம். அப்போ முதலாவது பார்த்தது போல உடல் தேவைகளை பூர்த்தி செய்யும் போது அது வந்து அன்னமய கோஷமாகவும், அதுக்கப்புறம் வந்து அதை பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும்போது மனோமய கோஷமாகவும், நாம் அந்த தவத்தில் அமர்ந்து மனம் வந்து புறத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய மனதை நமது உயிரின் மீது வைத்து தவம் செய்யும் போது அது பிராணமய கோஷமாக மாறுகின்றது. அதற்கு மேலாக இந்த பிரபஞ்சம் அளவுக்கு விரிந்து சூரியன்கள், நட்சத்திரங்கள், பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய அளவில் விரிந்து இயங்கும் போது அதை விஞ்ஞானமய கோஷம் என்றும், அந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி அந்த அனைத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலையோடு சுத்த வெளியோடு மனம் ஒன்றி அதை தவம் ஏற்றும் போது அந்த நிலையைத்தான் ஆனந்தமய கோஷம் என்று அந்த அற்புதமான ஒரு 5 கோஷங்களை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்ப நமக்கு எது இதுல வேண்டும் என்று சொன்னால், நம்ம வந்து அந்த அன்னமய கோஷம் மனமய கோஷத்துல மனம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவ்வப்போது நம்ம தவத்தில் அமர்ந்து பிராணமய கோஷத்துக்கு வந்து அதுல இருந்து விஞ்ஞானம் ஆனந்தமய கோஷம் என்ற நிலைக்கு மனதை கொண்டு செல்லும் போது அங்க அற்புதமான ஆற்றல்களை நாம் பெற முடியும். அப்போ அந்த வகையில மனதை வந்து ஒரு மூணா சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் நாம் பார்த்து நம்ம நிறைவு செய்ய இருக்கின்றோம். அப்ப அந்த உயிரின் படற்கு நிலையாக இருக்கக்கூடிய மனம் இயங்கும் நிலைகளை மூன்றாக பிரித்து சொல்லலாம். ஒண்ணு வந்து மேல் மனம் அல்லது புறமணம், மற்றது நடுமணம், மற்றது ஆழ்மனம் என்ற மூன்று நிலைகள் ஆகும். இப்போ இதுல வந்து இந்த அடிமனதையும் புறமனதையும் ஆழ்மனதையும் புறமனதையும் தொடர்புபடுத்துவது நடுமணம் ஆகும். அதுல நடுமணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சோ அப்போ இந்த மனமானது என்ன பண்ணுது? உணர்தல், காக்னிசன், அப்புறம் துய்த்தல், எக்ஸ்பீரியன்ஸ், கணித்தல், சிந்தித்தல், பதிவு செய்தல் என்று செயல்களை செய்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த மனம் தேவை, பழக்கம், சூழ்நிலை, சந்தர்ப்பம் ஆகிய காரணங்களால் அந்த புலன்கள் வழியாக தொடர்பு கொண்டு செயல்புரியும் போது அந்த செயல்கள் அனைத்தும், பதிவுகள் அனைத்தும் அதன் அதன் அழுத்தத்திற்கு ஏற்றவாறு அந்த மேல்மனம் அல்லது புறமனம் என்ற ஒரு நிலையில அது பதிவாகும். ஓகேங்களா? அதான் நம்ம கான்சியஸ் மைண்ட் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நடுமனம் என்பது சப்கான்சியஸ் மைண்ட், அதற்கு மேலாக ஆழ்மனம் என்பது சூப்பர் கான்சியஸ் மைண்ட். இந்த மூணுலையும் பதிவாகும். அப்போ புறமனதுல என்ன நடக்குது? தொழில் செய்வதால் நம்ம செய்யக்கூடிய அந்த எண்ணம் சொல் செயல் காரணமாக, நம்ம செய்யக்கூடிய தொழில் காரணமாக உடல் கருவிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு திறமையை நாம் இந்திரிய பதிவுகள், ஞான கர்மேந்திரிய பதிவுகள் என்று சொல்றோம். இந்த பதிவுகளை ஒட்டிய மன இயக்கத்தை நாம் மேல் மனம் அல்லது புறமனம் என்று சொல்றோம். அடுத்ததாக அந்த தொழில் செய்வதால் ஏற்பட்டக்கூடிய ஒரு அறிவுடைய அனுபவம் மூளையில் பதிவாகி நிற்கும். அப்படி மூளையில் பதிவாகி நிற்கும் போது அதை நாம் நடுமனம் என்று சொல்றோம். அப்படி அந்த புறமணம் நடுமனதிற்கும் மேலாக அனைத்துக்கும் சூக்குமமாக அந்த வித்து என்று சொல்லக்கூடிய அணுத்திரளில் பதிவாகி கருமையத்தில் இருப்பாகி நின்று விடும்போது அதை நாம் அடிமனம் என்று சொல்றோம். அப்படி மனமானது அந்த மூன்று நிலைகளில் இயங்கும். 5 கோஷங்கள் அது நம்ம பார்த்துட்டோம். மூன்று நிலைகள் என்று சொல்லும்போது அது புறமணம், அது நடுமணம், இன்னும் ஆழ்மனம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நிலைகளில் அந்த மனம் இயங்கும். இப்படியாக maharishi நமக்கு ஆரம்பத்துல சொன்னது போல அந்த மனம் என்ற ஒன்று இல்லாத இந்த மனிதனே உலகத்தில் கிடையாது. ஆனால் அந்த மனதை பற்றி அறிந்தவர்கள் மிக மிக குறைவு. அந்த மனதை அறிந்து அது நமது உடலில் எங்கே இருக்கிறது, எவ்வாறு இயங்குகிறது, அதை நாம் எவ்வாறு கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு அற்புதமான விளக்கங்களை எல்லாம் அருட்தந்தை அவர்கள் மிகவும் எளிமைப்படுத்தி ஒரு பாமர மனிதனும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அற்புதமான கருத்துக்களை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் நமக்கு மனவளக்கலை என்ற பெயரே கொடுத்திருக்கிறார். இந்த மனவளக்கலை என்பது மனதை வளப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வளக்கல்வி, வாழ்க்கை விஞ்ஞான கல்வி என்று நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அற்புதமான கல்வியை பெற்ற நாம் அனைவரும் இந்த மனம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டு, அது எவ்வாறு இயங்குகிறது என்பதையும் தெரிந்து கொண்டு, அது என்ன செயல்களை ஆற்றுகிறது என்பதையும் தெரிந்து கொண்டு, நிறைவாக maharishi சொன்ன ஒரு விஷயத்தை நாம் மீண்டும் அடிக்கடி நினைவு கூற வேண்டியது மிக மிக அவசியம். மனம் என்ற நிலத்தில் எதை போட்டாலும் விளையும், ஆனால் எதை போட வேண்டும் என்று சிந்தித்து போட வேண்டும். தேவையில்லாத போட்டோம்னா தேவையில்லாத களை, எப்படி வயல்ல வந்து அந்த பயிருக்கு நடுவே களை வளருதோ, களை தேவையில்லாதது, அது போல நம்ம தேவையில்லாத விஷயங்களை போட்டால் மனதில் அதுவும் வளரும், நல்ல விஷயங்களை போட்டால் அதுவும் வளரும். ஆக மனம் என்ற நிலத்தில் எதை போட்டாலும் விளையும், எதை போட வேண்டும் என்று நாம் சிந்தித்து அதை போட வேண்டும் என்ற அருட்தந்தை அவர்களின் வார்த்தைகளை நினைவு கூறி இன்றைய சிந்தனை நாம் நிறைவு செய்து கொள்ளும். இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய நமது யாழ்ப்பாணம் அறிவு திருக்கோயில் நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும், இதுகாரும் இந்த சிந்தனையை செவிமடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சிந்தனையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.